அனைவருக்கும் வணக்கம். எனது DIVINE ENERGY channel வந்ததுக்கு மிக்க நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வருடத்தில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் சிங்கப்பூர் மக்களை உலுக்கிய ஒரு கொடூரமான சம்பவம். வாங்க வீடியோக்குள் போகலாம். சிங்கப்பூர் சுத்தமாகவும் பசுமையாகவும் பேசப்பட்ட ஒரு சிறிய நாடு மற்றும் ஆங்கிலத்தில் ரெட் டாட் என்று கூறப்படும். இந்த ரெட் டாட் நகரத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன் நரக வேதனையுடன் இறந்து போனான். பாருங்கள், ரிவர் வேலி என்ற உயர்நிலை பள்ளியில் கற்று வந்த இரு மாணவர்கள், ஒருவருக்கு பதினாறு வயது. இவர் மற்றொரு பதிமூன்று வயதுள்ள மாணவனை ஈத்தன் ஹான் ஜி காய் கோடாரியால் கொன்றதை ஒப்புக்கொண்டான். மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பதினாறு வயது மாணவன் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் இடையில் ஆயுதங்களை வாங்கினார். He was in very severe depression state of mind. அவருடைய மன அழுத்தத்தை அவரால் சமாளிக்க முடியவில்லை. அதனால் பல மாணவர்களை வெட்டினால் அப்படியாவது போலீசார் அவரை சுட்டுக் கொல்ல வாய்ப்புண்டு என்று நினைத்து முயற்சியில் இறங்கினார். ஜூலை ஃபோர்டீன்த் தேதி அன்று இந்த பதினாறு வயது மாணவன் கோடரி மற்றும் கத்தியை ஒரு பேட்மிண்டன் ராக்கெட் பையில் பள்ளிக்கு எடுத்துச் சென்றார். பிறகு அவற்றை எடுத்து கழிவறைக்கு சென்று கழுவும் தொட்டி சிங்க் அடியில் மறைத்து வைத்தார். சூழ்நிலை சரியாக திட்டமிட்டபடி அமையவில்லை. மீண்டும் ஜூலை நைன்டீன்த் தேதி அன்று மீண்டும் முயற்சியில் இறங்கினார். சுமார் காலை பதினொன்று கால் இருக்கும் மணி அளவில் அவர் தனது வகுப்பறைக்கு விட்டு வெளியேறி கழிவறைக்குள் சென்று கோடரி மற்றும் ஆயுதங்களை எடுத்து காத்திருந்தார். பாருங்க, அந்த சமயம் கழிவறையில் மற்ற மாணவர்களும் இருந்தனர். அவர்கள் வெளியேறும் வரை காத்திருந்தார். பின்னர் பாதிக்கப்பட்டவரின் அலறல் கேட்காதபடி கழிப்பறை கதவு மற்றும் ஜன்னல்களை மூடினார். காலை பதினொன்று மணி அளவில் இந்த பதிமூன்று வயது மாணவர் ஈத்தன் ஹான் கழிப்பறைக்குள் நுழைந்தார். உடனே இந்த பதினாறு வயது மாணவன் ஈத்தனை தாக்கினான். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். இரக்கத்துடன் ஈத்தனிடம் மீண்டும் மீண்டும் என்னை மன்னித்து விடு என்று சொல்லிக்கொண்டே கோடரியால் தாக்கினார். ஈத்தன் தலையில் எட்டு முறை கோடாரியால் தாக்கப்பட்டது. அந்த எட்டாவது முறைதான் ஈத்தன் நிலை குலைந்து இறந்தும் போனார்.
இப்படிப்பட்ட சம்பவம் ஏன் நடக்கிறது? The one suffering from severe depression. ஒரு மாணவனுக்கு மனம் அழுத்தம் இருந்தால் சில அறிகுறிகள் நீங்கள் கவனிக்கலாம். கொடூரமான வீடியோக்கள் பார்ப்பது, தற்கொலைகளை பற்றி தெரிந்து கொள்வது, ஒருவரை கத்தியால் எப்படி கொல்வது, பல ஆயுதங்களில் ஆர்வம் காட்டுவது. இந்த மாதிரி உள்ள நடவடிக்கை அல்லது சிக்கல்களை யாராவது சந்தித்தால் தயவு செய்து மனநிலை மருத்துவரை உடனடியாக பார்க்க வேண்டும். அனைவருக்கும் நலமுடன் வாழ்த்துக்கள் கூறி, மேலும் பல வீடியோக்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் தயவு செய்து டிவைன் எனர்ஜியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். மீண்டும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.